அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கோல்டு ஃபீவர் இருக்கா? இந்த மாதிரி ஒரு வாட்டி நண்டு ரசம் வந்து செஞ்சு பாருங்கள், எல்லாமே வந்து பறந்து போயிடும். நண்டு ரசம் என்னோடய ஸ்டைலில் செய்து பார்க்கலாமா? இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் போல் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து இடிக்கல்ல நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், 3 துண்டு இஞ்சி, 10 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடயே வந்து ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இடிக்கல்ல நல்லா இடித்து சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் மிக்ஸி ஜாரில் சேர்த்து கூட கொர கொரப்பாக அடித்து வச்சுக்கலாம். நண்டு கால் மட்டும் எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம் சைடில். அப்போ தான் நல்லா சாறு இறங்கி நல்லா ரசம் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அது கூட வந்து 2 தக்காளி சேர்த்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து நம்ம இடித்து வச்சிருந்தோம்னா மசாலா அதையும் ஆயிலே சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம இடித்து வச்ச நண்டு சேர்த்து நல்லா மசாலா பரட்டி எடுத்துக்கலாம். கூடயே நம்ம கரைச்சி வச்ச புளியும் இது கூடயே சேர்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா சின்ன சின்ன சாப் பண்ண கொத்தமல்லியை வந்து கை நிறைய தூவி சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பரான நண்டு ரசம் வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் நண்டு வாங்கினா இந்த மாதிரி ஒரு வாட்டி நண்டு ரசம் செஞ்சு பார்த்துட்டு அவுட்புட் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சூடான சாப்பாடு கூட நண்டு ரசம் ஊற்றி நண்டு மசாலா வச்சு பரட்டி சாப்பிட்றது அல்டிமேட்டாக டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான டேஸ்ட் அண்ட் ரெசிபிஸ் பார்க்க வச்சு சேனல் மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.